பிருந்தா சாரதியுடைய இயக்குனர் பிருந்தா சாருடைய இது வாசிக்கும் போது அதுல ஒரு லைன் அவர் எழுதியிருப்பாரு. அதாவது 5 திணைகள் அப்படின்றத மாதிரி நம்ம இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிற, அல்லது இருந்தது இல்லாம இருந்தது, அந்த பாலைன்ற இடம் வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஸா இருக்குது, அந்த பாலையை வந்து எங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது போயிட்டு இருக்கும் போது அவர் வந்து ஒரு மெய்நிகர் திணைன்னு நம்ம இந்த விர்ச்சுவல் விஷயத்தை வந்து ஒரு அழகான ஒரு வார்த்தையில வந்து காயின் பண்றாரு. அதை நான் இங்க குறிப்பிட்டு சொல்லணும். அப்படியான ஒரு அந்த காயினேஜுக்கு அந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு தான் நம்ம பெரிய ஒரு தவம் கிடக்க வேண்டியிருக்கு. இந்த 2 தொகுப்பிலுமே அப்படியான நிறைய சொற்களை வந்து பிரியா தந்திருக்காங்க. நான் அதனாலதான் அந்த 4வது தொகுப்பு வரும்போது நண்பர் தாமரை பாரதியும் சரி, இன்னைக்கு அவர் வர முடியல, இல்லைன்னா வந்திருப்பார் அவரு, அவரும் சரி, நானும் சரி, நண்பர் தோழி சவிதாவும் சரி, இது இவங்களுடைய கவிதையை நாங்கள் தொடர்ந்து வாசிச்சு அவங்களோட விவாதம் பண்றதுக்கு அவங்க ரெடியா இருந்தாங்க. பிரியா வந்து ரெடியா இருந்தாங்க. இது ரொம்ப முக்கியமா சொல்லணும். ஏன்னா எத்தனை பேருக்கு நம்மளுடைய கருத்துக்களை சொல்லி அவங்க ஏத்துக்கிறாங்கன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. நிறைய பேர் அதை சரி செய்ய சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதே தான் செய்வாங்க. ஆனா பிரியா கிட்ட அந்த இது இல்லை, சில சேஞ்சஸ்லாம் இருந்தது. இதுக்குன்னு நான் நல்லா சிறந்த கவிதையா எழுதுறவனா அல்லது சவிதாவோ தாமரை பாரதியோ எழுதுறோன்றலாம் கிடையாது. ஆனா ஒரு டிராவல் பண்ணும்போது இதெல்லாம் செய்யணும் அப்படின்றது நாங்க நினைக்கிறது. அதை அவங்க ஏத்துக்கிட்டதுக்கு நான் முதல்ல பிரியா பாஸ்கரனுக்கும் இந்த விழாவின் நாயகியான யட்சிக்கும் நான் எனக்கு நன்றி வழங்க கொடுத்தவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனா யட்சினா தேவதைன்னு சொல்றது எனக்கு சரியா இருக்குமான்னு தெரியல. இந்திரன் சார் வந்து தனியா தான் கேட்கணும். எனக்கு அதுல யட்சி அப்படின்றது என்னவா தோணுச்சு அப்படின்னா, எவ்வளவு சாப்பிட்டாலும் அவளுக்கு பசி அடங்காது அப்படின்ற மாதிரி. இந்த நேசத்துக்கும் இந்த பாசத்துக்கும் அன்புக்கும் எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் எவ்வளவு நேசமா இருந்தாலுமே அதுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு மறுபடியும் வெளியில வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு. அப்ப நம்ம பத்தாது அப்படின்றது ஒண்ணு, திரும்பி திரும்பி அன்பை செலுத்திக்கிட்டே தான் இருக்கணும்ன்றது ஒண்ணு, எதிர்பாராத அன்பு செலுத்தணுன்றதுதான் எச்சி எதிர்பார்க்கிறான்னு நான் நினைக்கிறேன். இளங்கோ கேட்டது போது நான் என்னுடைய பதில் அதான் தான் இருந்தது. என்ன அவங்க சொன்ன மாதிரி, பிரியாவை சொன்ன மாதிரி வாசகருடைய பார்வையிலே விட்டுறதுனால இந்த செலெக்ஷன் நான் இந்த இதை நான் எடுத்துக்கிறேன். இங்கே புகைப்படம் எடுத்துக்கொண்டும் அப்புறம் வீடியோ காணொலி Discovery Nagarvu, அப்புறம் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிற கவிஞர் ஐயப்ப மாதவன், தம்பி பாலா, ஜெயபிரகாஷ், நண்பர் ஜெயபிரகாஷ், குலசேகர், அப்புறம் வேடியப்பன். இந்த புத்தகத்தை ரொம்ப அழகா கொண்டு வந்து சரியான சமயத்தில் கொண்டு வந்திருக்கிற வேடியப்பன். ஏன்னா அவ்வளவு பிஸிக்கு நடுவுலையும் பிரியா பத்தி எங்க 3 பேருக்கு நல்லா தெரியும். சவிதாவுக்கு, வேல்கண்ணனுக்கு, தாமரை பாரதிக்கு தெரியும். அடுத்த உலகத்துல தெரிஞ்சவர் அவரே ஒருத்தர் விஜயபாஸ்கர் அங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தர் தெரிஞ்சவர் வேடியப்பன்.
அவங்களுடைய அந்த பேரன்பு, அந்த நச்சரிக்கும் அன்பை கொண்டு வந்து அந்த டைம்ல கொண்டு வந்த டைமோடு கொண்டு வந்த வேடியப்பனுக்கு நான் நன்றி சொல்லணும். அப்புறம் என் தலைமை தாங்கி மிக அழகான உரையை கொடுத்த இந்திரன், எப்பொழுதும் போல் ஆய்வு நோக்குடன் பேசக்கூடிய நண்பன் பூவிதழ் உமேஷ். அவங்க பிரியா சுவாமி சொன்னாங்க, ஆமா நிறைய கேள்வி கேட்பான், நம்ம வந்து நம்ம பேசிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் இந்த ஏன் இப்படி அப்படின்வான். ஆக்சுவலா அந்த ஆன்சர் அவங்ககிட்ட இருக்கும், படா தெரியாது படா அப்படின்னு வச்சுட்டு போயிடுவேன். ரொம்ப நேரம் ஆச்சுன்னா வச்சுட்டு படா அப்படின்னு போயிடுவேன். அந்த மாதிரி நிறைய கேள்விகளை அதே போல எழுத்துப்பூர்வமாவும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற நண்பன் வந்து பூவிதழ் உமேஷ். அவனுக்கு ஒரு நல்ல கிரெடிட் கொடுத்தது வந்து கவிஞர் இந்திரன். நான் இங்க வந்து என்னுடைய அன்பை நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா இந்திரன்கிட்ட நான் கத்துக்கிட்ட ஒரே ஒரு விஷயம், புதிய தலைமுறை அவர் எப்பவுமே கவனிச்சு அதை போற்றி பாராட்டி அதுக்கு உடனே கிரெடிட் கொடுப்பாரு. இது நான் ஆரம்பத்த காலத்துல இருந்து நான் அவரை கவனிச்சுட்டே வர்றதுல அந்த குணத்தை நான் எடுத்துக்கணும்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப அழகா உரை கொடுத்த ஒளிவனன் அண்ணன் அவர்களுக்கு எனது நன்றி. அவருக்கு உண்மையிலுமே ஒரு எழுத்தாளர், கவிஞன் அப்படின்னு நிறைய சொல்லி ரோட்டரி கிளப் அப்படின்னு சொல்லிட்டே தான் வரணும், வேற வழியே இல்லை. ஏன்னா அவ்வளவு பிஸிக்கு நடுவுலையும் இங்க வந்திருந்து இவருடைய இந்த தொகுப்பை படிச்சுட்டு பேசின அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னுடைய நண்பர், நீங்க அந்த உரையை கேட்டிருப்பீங்க. எனக்கு மனசுக்குள்ள ஒண்ணு தோணுச்சு வெளியில வரும்போது, பவதாரணி இழந்த அந்த தந்தையுடைய அந்த முகத்தை நேற்று பார்த்ததுலேருந்தே நமக்கு மனசு வர மாட்டேங்குது. இந்த காலம் கொடுத்த மிகப்பெரிய கொடுமை அது. ஆனா அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு, சரி இங்க அறிமுக விழான்னு போட்டிருக்காங்களே நினைச்சிட்டே இருந்தேன். நிஜமா சொல்றேன், நானும் இளங்கவும் இது குறித்து நான் பேசவே இல்லை, இது குறித்து நான் சொல்லவே இல்லை, பிரியா கிட்டையும் நான் சொல்லலை. அப்படி பிரியா கிட்ட அப்படி சொல்லியிருந்தா நான் பிரியா கிட்ட தான் ரெக்வஸ்ட் வச்சிருக்கணும், பவதாரணிக்கு ஒரு நிமிஷம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கணும். ஆனா அதை சொல்லும் போது என்ன சொல்றது, இளங்கோ சொல்லும் போது அவர்கிட்ட நான் ஒரு இதை நம்பிதான் ஆகணும். வெளியில நின்று டீ சாப்பிட்டா ஐயப்ப மதன் கூட பார்த்துருந்தாரு, அவர் கூடவே இருந்தாரு. அதை பத்தி நாங்கள் பேசினதில்லை. ஒரு 10 நாட்கள் அவரும் நானும் பேசவே இல்லை. ஏன்னா என்னுடைய அலுவலகத்தில் ஏற்பட்ட சில சிக்கல் காரணமாக யாரோடையும் நான் பேசவும் முடியல, புக் ஃபேருக்கு வர முடியல கடைசி நாட்கள்ல. அது ஆனா எதுக்கு சொல்றேன்னா, அதை அவர் பவதாரணி சொன்ன அந்த இளையராஜன் ஆரம்பிச்ச உடனே இந்த தென்பாண்டி சீமை தான் என்னையும் ஆறுதல் படுத்திடுச்சு இந்த சமயத்துல. அதை சொல்லணும். அமுத சாந்தியை வந்து வாசக பார்வைன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஆய்வு பார்வைனே போடலாம். அவ்வளவு அழகா அவ்வளவு சரியா பேசின அமுத சாந்திக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும். அப்புறம் வந்திருக்கிற மறுபடியும் சொல்றேன், வந்திருக்கிற எல்லாருக்கும் தொகுத்து வழங்கக்கூடிய மிக அழகாக தொகுத்து வழங்கக்கூடிய நியூஸ் 7 சேனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க, என்ன படம் தெரியல. பிரீத்தி மலைசாமிக்கு என்னுடைய நன்றியும், வரப்போற எல்லா நல்ல விஷயத்துக்கும் வாழ்த்துக்களும் நான் பிரீத்திக்கு சொல்லிக்கிறேன். வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. உணவு உண்டு தானே அப்படி சொன்னா என்ன என் மேல சந்தோஷமா பார்ப்பாங்க. மதிய உணவு உண்டு, எல்லாரும் அருந்தி விட்டு செல்லுவோம். நன்றி.